Welcome to another episode of
Vibe with Karthik.
Hey.
Sorry இவரான.
ஐயோ சாரி, நீ எடுக்கிறங்காட்டிக்கு.
சாரிங்க, நான் இன்ட்ரோ கொடுக்கறதுனால அப்படி நினைச்சிட்டா. சொல்லு.
Moni Mapla Kadhal Cuts.
வேற ஒன்றும் இல்லை, இது வந்து எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா
Moni மாப்பிள்ளையும் காதல் இல்ல, ஃபைட்ல இருக்கிறோம்.
ஃபைட்ல இருக்காங்க, அதுக்கான எபிசோட் தான். கொஞ்சம் வந்து சிரிச்சுட்டே இருக்கா பார்த்தீங்களா புருஷன் கூட சண்டைன்ட்டு. It's okay, இருக்கிறது தான் வாழ்க்கையில.
அவர் என்னை நங்கு பளிச்சுன்னே இருக்காரு, அதனாலதான்.
ஆமா, இப்போ எதுக்காக இந்த vlog நான் எடுக்கணும்னு சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி ஜாலியா இருந்தது எனக்கு எங்க வீட்டில் உட்காந்து பார்க்கறதுக்கு. அந்த சந்தோஷத்தை நான் மட்டும் அனுபவிச்சா பத்தாது, உங்களுக்கும் காட்டணுன்றதுக்காக தான் இந்த எபிசோட்.
இது தங்கச்சி சண்டை போட்டு எப்படி சந்தோஷப்படுறான்?
சண்டை போடுறத சொல்லல, எங்க மாப்பிள்ளை வந்து ஈ ஈ அப்படின்னு ஒரு ரெண்டு வாய்ஸ்ல பேசிட்டு இருந்தாரு. யாரோட வாய்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா என் தங்கச்சியோட வாய்ஸ்.
என்னை அங்க உக்காந்துட்டு நங்கு பளிச்சுட்டு இருக்காரு நல்லா.
ஆமா, அதுக்காக அந்த நங்குப்பளிக்கும் எபிசோட ஒரு செக்மெண்டாவே மாத்தி உங்களுக்காக பிரசன்ட் பண்ண வந்திருக்கிற டீம் யாருன்னு பாத்தீங்கன்னா it's one and only us. இப்ப அசிங்க அசிங்கமா கழுவி ஊத்த போறாங்க, அதை நம்ம எல்லாரும் லைவா பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். ஓகே, ஏன்னா நான் மட்டும் ரசிக்க கூடாது, உங்களுக்கும் காட்டணுன்றதுக்காக அந்த ஒரே ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் வந்திருக்கேன்.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
அந்த நங்கு பிடிச்சிட்டு இருக்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் தான். அதை யாரு பண்றான்னு பார்த்தோன்னா இவரை தான் பண்ணிட்டு இருக்காரு. இவளும் அவரை மாதிரியே கொஞ்ச நேரம் நங்கு பழிச்சிட்டு இருந்தா.
அவர் பண்ணாரு, அதனால நானும் பண்ணேன்.
ஸோ let's go. ஒரு 10 மினிட்ஸ்க்கு நீங்க மோனியாவும், அதே 10 மினிட்ஸ்க்கு நீங்க மாப்பிள்ளையாவும்.
ம்.
All the best.
Thank you.
இருக்க ட்ரை பண்ணலாமா? ரெடி?
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
ஸோ எல்லாரும் அவங்கவுங்க பாட்டு. இப்போ கட்டிங் நான் பண்ணேன், மாப்பிள்ளை மட்டன் கட்டிங் பண்ணாரு, அதுக்கப்புறம் ரசம் என் ஆள் வச்சுட்டு இருக்கா, உள்ள இருக்கா. அண்ட் இன்னொருத்தங்களையும் காமிச்சிடுறேன். ஹாய். இவங்க வந்து துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு இருக்காங்க. அப்டேட் கொடுத்துடணுமா இல்லையா? அதுக்கப்புறம் உங்க அண்ணி எதுவும் வேலை செய்ய மாட்டாங்களா? உங்க அண்ணா எதுவும் செய்ய மாட்டாங்களா? பாவம் மோனியக்காவே எல்லாம். இவ ஒரு டீம் வச்சிருக்கா மாப்பிள்ள, சரியா? அந்த டீம்ல வந்து நம்ம நீங்க வேலை பார்க்கறது இல்லையா, நான் வேலை பார்க்கறது இல்லையா, இந்து வேலை பார்க்கறது இல்லையா, இவங்க மட்டும்தான் வேலை பார்க்கறதா?
ம். ஆ. ம். ம்.
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல, எல்லாரும் வேலை பார்ப்பாங்க. கார்த்தி தவிர எல்லாரும் வேலை பார்ப்பாங்க.
இல்ல இல்ல. ஆமாங்க.
சரி, ரெடி?
ம்.
ம்,
The segment starts.
இப்ப என்ன ஆவி அங்க போயிடுச்சா?
ஆவி அங்க போயிடுச்சு.
சரி ஓகே.
வந்துருச்சு வந்துருச்சு. என்ன பிரச்சனை உனக்கு?
எனக்கு என்ன பிரச்சனை? நான் பாட்டுக்கு இருக்கேன். முனையாத கேட்டேன் நானு.
சரி போ, என்னமோ பண்ணு, எனக்கு என்ன வந்துச்சு.
சரி okay.
That was a good call, good one. அதாவது மாப்பிள்ளை அப்படி சொல்லிட்டு போய் படுத்துருவாருன்றியா?
ஆமா, இப்படி படுத்துருவாரு கையை இப்படி வச்சு.
என்னன்னு சொன்னா வந்து கேட்க கூட மாட்டியா? போய் படுத்துருக்க.
எவ்வளவு டைம் கேட்பாங்க? ஒரு தடவை தான் கேட்க முடியும். கேட்டா சொல்லணும்.
சரி சரிப்பா, ஒரு தடவை தான் கேட்பியா? சரி அப்படியே இருக்கும். அப்படி
Nice one, nice one.
அர்ரா அர்ரா அர்ரா.
கேட்டல, கேட்டப்ப சொல்லணும்.
அப்போ உனக்கு தெரியாது என்ன பிரச்சனைன்னு.
இது நானும் கெஸ் பண்றேன்.
நீ சொன்னாதான் எனக்கு தெரியும். இப்ப நீ என்ன ஓட்டுறதானே?
அப்ப நான் எதுக்கு எந்த விஷயத்துக்கு அப்புறம் உம்மன் இருக்கேன்னு சொல்லி உனக்கு தெரியாது.
இனிமேல சொல்லவே மாட்டப்பா.
நான் என்ன அப்ப இருந்தே உம்மன் இருக்கேன்.
நீ நான் கவனிக்கலப்பா.
அதான் நீ எதுவுமே கவனிக்க மாட்டியே. என்னதான் கவனிச்ச? எதுவும் கவனிக்க மாட்ட, கண்டுக்க மாட்ட. உனக்கு தேவை போனு போனு போனு, அதை வச்சுட்டே இருக்க.
ஏய் அவரே அவர் அசிங்கமா கழுவுத்திக்கிறாரா? ஜாலியா இருக்கு எனக்கு. ஐயோ ஐயோ,
ஆனா நீங்க ஏதாச்சும் தப்பு பண்ணா மட்டும் நாங்க பேசாம மன்னிச்சு விட்டுறணும். நாங்க எதுவுமே பண்ணக்கூடாது. என்ன பண்ண கூட எங்களுக்கு தெரியாது.
இதெல்லாம் என்னோட டயலாகுடா.
அவர் மனசுல இருக்கிறது இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாதான் வெளியே கொண்டு வர முடியும். Moni
Moni இந்த மாதிரி பேசாத. நான் என்ன உன்னை கேட்கல
அப்ப என் மனசுல கூட நான் பேசக்கூடாதா? சரி, நான் பேசவே இல்லப்பா, நான் பேசாமே இருந்துக்கிறேன்.
Moni. நான் என்ன பேசுறேன், நீ என்ன சம்பந்தமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்க.
ஆமா, நீ பேசுறது மட்டும் தானே கரெக்டு. நாங்க பேசுறது எல்லாமே தப்பு, நாங்க பேசவே கூடாது அப்படிதானே சொல்ற இப்ப.
நான் அப்படி சொன்னேனா Moni? சொல்லு, நான் அப்படி சொன்னேனா? நீ ரொம்ப டென்ஷன் பண்ற Moni. நீ விடு, நீ பேசாத விடு.
நான் சரிப்பா, நான் பேசவே இல்லை, விடு, பேசவே இல்லை.
மகா நடிகண்டா நீ.
என்ன சமைக்கிறது?
உனக்கு பிடிச்சது பண்ணுப்பா, எதுனாலும் நான் சாப்பிடுவேன்ப்பா.
இப்படி சொன்னா எப்படி சமைக்கிறது?
உனக்கு பிடிச்சது பண்ணுப்பா, எதுனாலும் பண்ணு, நான் தான் சாப்பிட்றேன்னு சொல்றேன்ல.
அப்படியா? சரி, ஓகே.
அழகா நடிக்கிறேன் என்ன மாதிரி.
ஈஸிடி, எல்லா கேர்ள்ஸும் ஒரே மாதிரிதான், சப்பையா நடிச்சிடலாம்.
ஏய் மூடு. நீங்க வாங்க.
ஏய் அப்படி எல்லாம் சொல்லல. இந்த நீ மடிமா, அங்க பாரு, நீ துணி மடி, கொஞ்சம் வேலை இருக்கும்.
சத்த நேரத்துல சாவு பார்த்தனே.
என்னது இது? மாப்பிள்ள போன் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு.
சண்டை போட்டு போனா ஃபோன் யூஸ் பண்ணின்னு இருப்பாரு ஜாலியும்.
ஓகே, அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க Moni?
அது இன்ஸ்டாகிராம்.
Moni நீங்க தான் Moni.
Moni நைட்டெல்லாம் தூங்காம கதறின்னு இருக்கும் பைத்தியம்.
போனே பாரு, போனே பாரு. நான் எதுக்கு இந்த வீட்டுல இருக்கேன்? நான் பாட்டு இங்கிட்டு இருக்கேன், நீ போனே பார்த்துட்டு இரு.
இப்போ என்னப்பா பேச வந்தா சண்டைக்கு வர, ஃபோன் பார்த்தா இப்படி சொல்ற, நான் என்னதான்ப்பா பண்றது?
என்ன பிரச்சனை கேட்கவும் மாட்ற.
நான் தான் கேட்டேனே, நீ சொல்ல மாட்டியே, சண்டைக்கு வரையே.
நீ தான் எப்படிதான் இந்த பிரச்சனையை வச்சு உனக்கு போன் பண்ற மனசு வருதுன்னே தெரியல. அதை பிரச்சனையை சால்வே பண்ண மாட்ற. நீ பாட்டுக்கு போன் பண்ணிட்டு இருக்க. உன் சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம்.
சாரே கொல மாசு.
என் மனசுல வரவே குறைஞ்சிச்சுடா கார்த்திகேயா. அவர் அவரே திட்டுகிறாரு பாரு என் மனசுல உள்ளதெல்லாம் சொல்லி. ஏய் இந்த செக்மெண்ட் நீயும் அண்ணி இப்ப விளையாண்டே ஆகணும்.
சோலி முடிச்சு.
ஸோ இதே எபிசோட் எங்க ரெண்டு பேரோட இதுல சீசன்,
இது இன்னும் மாசம் இருக்கும் பாருங்க.
எங்க எபிசோட் அடுத்த எபிசோடா வரும். இப்பவே இதை முடிச்சது கையோட எங்களுதும் பண்ணிட்டு எங்க vlogல மீட் பண்றோம்.
காத்திருப்போம்.
ஏதாவது பிரச்சனை என்னன்னே வந்து கேட்கவே மாட்டேன்.
என்ன பிரச்சனையே கேட்கவே மாட்ற.
கட் பண்ணதுக்கு அப்புறம் நீ அடிப்பேன் நிஜமா என்னை நங்கு பழிச்சினா.
எனக்கு நீ எல்லாருமே இதுதான் பண்றீங்க, நான் நம்புற எல்லாருமே இதுதான் பண்றீங்க. அந்த குண்டை என்னன்னா அவனும் அதுதான் பண்றான், நீயும் அதுதான் பண்ற. எனக்கு யாருதான் சப்போர்ட் பண்ணுவா? நான் பாட்டுக்கு நான் மட்டும் இப்படியே இருக்கணும்.
இடையில் கார்த்திக் தாக்கப்பட்டார்.
அவங்க என்னன்னா எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க, நீ என்னை எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்க. திட்டுங்க, எல்லாரும் திட்டுங்க, அதுதான் இருக்கேன், திட்டுங்க, நல்லா திட்டுங்க.
இங்க பாரு Moni, அழுகாத. அழுதினா எனக்கு செம்ம டென்ஷன் ஆகும்.
அழுங்க.
எனக்கு வருது, நான் என்ன பண்றது?
நீ நடிகண்டா நடிகண்டா.
அழுகுதான் எனக்கு தெரியும், எனக்கு அதான் வருது.
அழுக வரலையே Moni, கமான் சவுண்ட் விடுங்க.
ஏன் அழுகுற?
அவர் அழும்போது எப்படி உன்னை சமாதானம் ஹேண்டில் பண்ணுவாரு அதை சொல்லு.
என்ன என்ன அதுக்கு திட்டுவாரு.
திட்டப்ப.
முதல்ல அழுகாது, அழுதனா செம்ம டென்ஷன் ஆயிரும் மோனினா. எந்திரிச்சு போயிட்டே இருப்பேன் அழுதினா.
எனக்கு அழுகு வந்தா நான் என்ன பண்றது?
ஏய் ஏய் நடிக்கிறான்டா இவன், காசு கொடுக்குற மாதிரி நடிக்கிறான்டா இவன்.
காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
சரி, நான் எந்த பிரச்சனைக்குமே வரல, நீ சந்தோஷமா இரு, நானும் இருக்கேன், பேசாம இரு.
இப்ப நீ அழுதா நான் சந்தோஷப்படுவேனா? நீ அழுதா எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
அதான்
ஏன் அதையவே பண்ற? பிடிக்காதே ஏன் பண்ற?
எனக்கு வர்றது தானே பண்ண முடியும், அப்புறம் நான் என்ன பண்றது?
பிளடி.
சீன் 4 என்ன சீன்?
இப்ப வந்து சண்டே காலையில எழுப்புவாரு, பார்க்கணும். பொய்யான பொய் சொல்லி எழுப்புவாரு.
சரி ஓகே, அத பாப்போம்.
மணி 8 தான் ஆயிருக்கும், 10:30 பாரு.
ரெடி, ஸ்டார்ட் பண்ணு.
ஜாலியா
இதுவே ஒரு பொய். இன்னைக்கு காலையில கூட மணி 10 சரிங்களா, 10:30ன்னு சொல்லி எழுப்புனேன்.
11:30 தானே எழுப்புனேன். சரி ஓகே. மத்த நாள் ஏமாத்திருக்க நீ என்ன?
மத்த நாள் இவன் எனக்கு முன்னாடி எழுந்திரிச்சிருவான். எப்படி ஏமாத்துறேன் அவனைய?
இல்ல இல்ல மத்த சண்டே
மத்த சண்டே நான் கிரிக்கெட் விளையாட போயிருவேன்.
ரைட் விடு.
இதுல இருந்து தெரியுதா போய் பேசுறான்னு. இப்படிதாங்க போய் Moni வந்து 1ஆம் நம்பர் புழுவாண்டிங்க, போய் புழுவினே
இல்ல இல்ல நான் பொய் சொல்ல, இப்படிதான் எழுப்புறோம்.
இப்ப நீங்க தாங்க Moni.
இருப்பாங்க. அதான் எப்படி தான் சொல்றேன், நான் சரியா போய் சொல்லுவேங்க.
டேய் டேய்
எனக்கு வந்து எப்படி நான் சமாளிக்கிறது?
நான் போன் நோண்டிட்டே இருப்பேன். 24 மணி நேரம் போன் நோண்டுவேன்.
கமான், அடிச்சு பேசு, அடிச்சு பேசு.
போன் மட்டும் தான் நோண்டுவேன்.
நீங்க சொல்லுங்க, அவ்வளவு தெரியும்.
நான் போன் ஒண்ணு வந்து அவர் வந்து போன் நோண்டிட்டு இந்தியாவில தான் நோண்டிட்டு இருந்தாரு. இப்ப அப்படிலாம் நோண்டதே கிடையாது. நல்ல மனுஷன், நல்லா பாத்துக்கிறாரு என்னைய,
அடி பல்ட்டி.
நான் சந்தோஷமா வச்சு வாழ்றாரு. இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சதுக்கு நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
Moni தான் என் தெய்வம். Moni இல்லைன்னா இந்த உலகத்துலயே நான் இல்லை.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
போடு.
அப்புறம்
அப்புறம் வேற என்ன சொல்லலாம்? Moni தான். Moni சூப்பரா சமைப்பான், ஷெஃப் விட சூப்பரா சமைப்பான்.
அது இந்த ஆப்ரான் போட்டதுக்கு அப்புறம்
அதுக்கப்புறம் ஃபுல் ஷெஃபாவே மாறிட்டான் அவ.
ஓகே.
Moni சமையல் மாதிரி எங்கேயுமே வராது. Moni மாதிரி ஒரு தெய்வம் இந்த உலகத்துல இல்லை. எப்படி
ஆமா, அப்பப்போ உப்பு அப்போ உப்பு மட்டும் கம்மியா போட்டுருவேன், ஏதாவது கொலைய விட்டுருவேன். கீழே ஏதாவது சமைக்கும் போது கீழே விழுந்துரும், அதை அப்படியே எடுத்து போட்டுருவேன் அதுக்குள்ளேயுமே.
ஏய்
அதை எடுத்து கீழேயும் போட மாட்டேன்.
உண்மையெல்லாம் சொல்றான்.
அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் தான்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
கையை கழுவ மாட்டேன், அப்படியே சமைச்சிருவேன்.
இதெல்லாம் பாப்பாங்க நம்ம மக்கள், தெரியுமா இல்லையா?
அது மட்டும் இல்லாம என்னன்னா, இப்ப குக்கர்ல ஒரு வேக வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குக் ஐ மீன் சாரி வந்து இட்லி குக்கர்ல வேக வச்சேன் அப்படின்னா அதை கழுவுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா அது ஒண்ணுமே ஒட்டியிருக்க மாட்டேங்கல, அப்படியே தொடச்சு உள்ள வச்சுட்டு திரும்ப எடுத்து அதே சமைச்சிருவேன்.
ஏய்
வாயமுறா குரங்கு.
சொல்லாத அதெல்லாம்.
நல்லா இருக்கு எடிட்டர், அப்படியே போடு.
அந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு மட்டும் தான் பண்ணுவேன்.
ஏய்
அதனாலதான் டேஸ்டா வருது சாப்பாடு.
அண்ணி உள்ள அப்படி. அட பாவிங்களா, இப்படியாடா சமைக்கிறீங்க நீங்க ரெண்டு?
இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன். என்ன எவ்வளவு நேரம் கழுவுறது? சும்மா தண்ணியை உழப்பிட்டு இருக்க முடியுமா? தண்ணி வேற வேஸ்ட் ஆகுது. இங்க நிறைய அதுக்கு வேற திட்டுறாங்க. என் புருஷன் தண்ணி வேற வேஸ்ட் பண்ணேன்னு திட்டுறான். ஆனா நான் பக்கெட் பக்கெட்டா உள்ள குடிச்சிக்கிட்டு இருப்பேன். 4 பக்கெட் தண்ணி ஊத்தி நான் நல்லா குடிச்சிட்டு இருப்பேன்.
கண்ட்ரோல் பண்ணுங்க ப்ளீஸ்.
அப்படியே ஊத்தி ஊத்தி
பாட்டு கேப்பனே பாட்டு.
பாட்டு ஒரு 5 பாட்டு ஓடும் 20 நிமிஷத்துக்கு. 4 பக்கெட் தண்ணி இப்படியே மெல்ல ஊத்தி ஒவ்வொரு முடியா எடுத்து இப்படி தேய்ச்சி அதை இப்படி சிலுப்பி
ஏ மன்மத கக்குறாரு நிஜமாவே.
Okay, so let's scene 6 shopping.
எல்லாம் பண்ணுவேன். இருங்க பாவா, அஜியோல ஆஃபர் போட்டிருக்காங்க, மிந்த்ரால ஆஃபர் போட்டிருக்காங்க, பிளிப்கார்ட்ல ஆஃபர் போட்டிருக்காங்க. எனக்கு இது மட்டும் வாங்கிக்கிறவா, என்கிட்ட லாங் டாப்பே இல்ல.
பின்றால நிறைய போடுறான்டா.
காசு இல்ல Moni.
250 ரூபா தான் பாவா, 300 ரூபா தான். இதெல்லாம் பாரு ஆஃபர்லயே 299 இல்ல, இது 799 இருக்கும். ஆனா இது வந்து 400 தான் போட்டிருக்காங்க.
ஊர்லயே உன்னை வாங்கிட்டு வர சொல்லி காசு கொடுத்தனா இல்லையா? அந்த காசு எங்க?
அந்த காசுக்கு தான் நான் பஸ்ல போனேன், அங்க பானிபூரி வாங்கி தின்ட்டேனே, எல்லாமே காலி ஆயிருச்சு.
பானிபூரி. ஏய்
ராவுத்தூர்ல போய் பிரியாணி சாப்பிட்டேன், பானிபூரி சாப்பிட்டேன், சென்னையில போய் அங்க போய் பாவு பஜ்ஜி ஆச்சு. என்ன சாப்பிட்டேன்?
பாவுபாஜி.
பாவு பஜ்ஜி இல்ல, பிலால் டீ குடிச்சேன்.
இன்சல்ட், ரொம்ப கேவலப்படுத்துறான்.
இதே பண்ணேன். அங்க ஒரு 10 படத்துக்கு போனேன், ட்ரெஸ்ஸே வாங்கல, காசே இல்லை என்கிட்ட.
நான் வந்து பாத்தீங்கன்னா கேஷுவல் ஷூ, ஆஃபீஸ் ஷூல 2 விதம் வச்சிருக்கேன், ஸ்போர்ட்ஸ் ஷூல 2 விதம் வச்சிருக்கேன். ஆனா ஸ்போர்ட்ஸுக்கே போக மாட்டேன். இப்பவும் அடுத்து ஷூ வாங்கலாம்னு யோசிச்சுன்னு இருக்கேன். ஆனா என்ன வாங்க விட மாட்றாங்க, என்ன பண்றது? ஷூ கேட்டாலே அடிக்க வராங்க.
ஏன் நான் ஒரு ஷூ வாங்கினேன், அந்த ஷூவே
ஒரு ஷூ இல்ல ஓராயிரம் ஷூ வச்சிருக்கேன் நான். பாக்குறீங்களா என்கிட்ட ஷூ கலெக்ஷன் மட்டும்?
சரி இருங்க, என் பாவோட ஷூ கலெக்ஷன் நான் உங்களுக்கு அப்புறமேட்டு காட்டுறேன், இல்லை இந்த எபிசோடுக்கு நான் அப்புறமேட்டு காட்டுறேன். அந்த ஷூ யார் வாங்கி கொடுத்தா அந்த ஷூட ரேட் என்னன்னு நான் சொல்றேன். அப்படியே வாங்க. இப்ப எவ்வளவு ட்ரெஸ் வாங்கி, நான் என்ன ட்ரெஸ் வச்சிருக்கேன் நான் காட்டுறேன். ஓகே, ஆமா, நான் என்னென்ன ட்ரெஸ்
அதாவது மோனியா.
நான் Moni வந்து மீஷோல தான் வாங்குவா, தேவையில்லாமலாம் செலவு பண்ண மாட்டான் Moni.
வச்சிருக்கேன், அந்த ட்ரெஸ் எத்தனை டைம் போட்டிருக்கேன். ஆமா, Moni வந்து மீஷோல தான் வாங்குவா. 200 ரூபாய்க்கு ஒரு டிஷர்ட் வாங்குவா, ஒரு தடவை போட்டு அடுத்த தடவை எனக்கு நான் போட முடியலன்னு சொல்லுவா.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி.
ஆனா அப்படிலாம் எப்படி சொன்னேன்?
ஏய் மோனியா
சாரி மாப்பிள்ளையா இருக்கு.
சரி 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 சரி.
எத்தனை டைம் அப்படிதான் சொல்லியிருக்கா. இப்ப ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட நான் சொன்னேன், பாவா அஜியோல ஆஃபர் போட்டிருக்காங்க பாவா, இது மட்டும் வாங்கிக்கிற பாவா.
சொல்லியிருக்கா இல்ல சொல்லியிருக்க?
சரிப்பா போன டைம் நான் உனக்கு எனக்கு 10,000 15,000 கொடுத்தல ட்ரெஸ் வாங்க, என்ன பண்ணேன்னா அந்த வீட்டு திங்ஸ் வாங்கிட்டேனே அப்படின்னு. சரி என்ன திங்ஸ் வாங்கிட்டேன்னா அதெல்லாம் என்கிட்ட கேட்காத, அந்த திங்ஸ் எங்க நான் காட்டுறது உனக்கு அப்படிங்க.
ஏய், இப்ப நீ அவர் அவராவே மாறிட்டாரு. ஆவி திருப்பி உள்ள போயிருச்சு. ஆதங்கம் தாங்காம
சரி, ஸோ நம்ம இந்த எபிசோட கண்டினியூ பண்ண வாழ்க்கையில பல பிரச்சனைகளுக்கும் வேற வேற செக்மெண்ட்டுக்கு போக போக ஆமா சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க எல்லாரும்.
பிரச்சனை வரும். வேணாம் வேணாம், நானும் என் புருஷனும் சேர்ந்து வாழணும்.
அதனால இந்த எபிசோடு சரி ஓகே.
எதுங்க நான் சொல்லிடுறேன், ஷூ சொன்னால
இப்போ வந்து இந்த
அவரோட ஆதங்கத்தை கொட்ட
இப்ப என்னோட ஆமா
முடிஞ்சிருச்சு
பேய் வந்து back to their bodies.
ஆமா என்கிட்ட வந்துச்சு.
இல்ல இப்ப நீங்க வந்து உங்க மோனியா தான் இருக்கீங்க. மோனியை பத்தி 4 நல்ல விஷயம்.
Moni உண்மையிலேயே ரொம்ப ரெஸ்பான்சிபிளா இருப்பாங்க. ஒரு விஷயத்த பண்ணுன்னு சொன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் டிலேவா பண்ணுவா தவிர, கொஞ்சம் டிலேவா பண்ணுவா, ஆனா பண்ணிடுவா கரெக்டா.
எங்க
ரொம்ப டிலேவா பண்ண மாட்டா. சமைக்கிறது, மற்றபடி வீட்டை பாத்துக்கிறது எல்லாமே கரெக்டா பண்ணிடுவா. அது எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன அப்பப்ப ரொம்ப கொஞ்சம் சோம்பேறி, அது மட்டும் தான் பிரச்சனை. காலை எந்திக்கிறது கதறி அழுகுறா மூக்கால.
அது அவங்க அண்ணன் கிட்ட இருந்து வந்தது.
ஆமா அது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
அது வந்து ஜீன்ஸ்
ஜீன்ஸு, காட்டன் பேண்ட்டு எல்லாம் சொல்லுவாங்க இந்த மாதிரி ஆமா.
எல்லாமே அவன்கிட்ட இருந்தா வந்தது எனக்கு
மற்றபடி என்னன்னா அதிகமாக செலவு பண்ண மாட்டா. இந்த ட்ரெஸ்ஸுக்காக இதுக்காக மட்டும் தான் செலவு பண்றோம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமா. சரிங்க, மற்றபடி பெருசாக செலவு பண்ண மாட்டா. ஒரே ஒரு விஷயம் அவளை மாற்றிக்க வேண்டியது என்னன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிடணும், கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும், அவ்வளோதான். மற்றபடி மாற்றிக்கிறதுலாம் ஒரு பெருசாக ஒன்றும் இல்லை. மற்றபடி எல்லாமே ஓகே தான்.
Very good, clap your hands. மோனிசாவா நீ மாப்பிள்ளை பத்தி 4 வார்த்தைகள்.
எதுவும் சொல்ல மாட்டல,
சொல்லுவேன்.
என்னது
எதுவும் சொல்ல மாட்டல.
அவள் சொல்லுவா. சொல்லு Moni, ரெடி.
ரொம்ப நல்லவர், வல்லவர், நாளும் தெரிந்தவர்.
வல்லவர், நாளும் தெரிஞ்சவர்,
ஆமா, என்ன எப்படி சொல்றேன்னா, நான் வந்து ஒரு மாதிரி எப்படின்னா நிறைய யோசிக்க மாட்டேன்.
இது
ஆனா எனக்கு பாத்தீங்களா நல்லா யோசிச்சு ஃபியூச்சரை பிளான் பண்ணி கொண்டு போற மாதிரி ஒரு ஆள் வந்து இருக்காரு.
Very good. So
மாட்டோனே பம்பரக்க மண்டை அந்த மாதிரியா இருக்கு.
ஓகே, எங்க பஞ்சாயத்தை முடிச்சுக்கிறோம்.
இத்துடன்
ஆமா அதங்க அடுத்த
நீங்களும் வீட்டில் வந்து கம்பல்சரியா இந்த கேமை விளையாடுங்க. மெயினா தினேஷ் ப்ரோ இந்த
ஆமா
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா.
கேமை விளையாடி பதிவு பண்ணுங்க.
இல்ல இல்ல அப்பனாதான் ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கிறது உங்களுக்கு தெரியும்.
என்ன நினைக்கிறாங்க மனசுக்குள்ளன்னு தெரியும். நிறைய நினைக்கிறாங்க.
அதை வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்க கூடாது,
அத சொல்லிட்டாரு.
இல்ல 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 இல்ல, கண்டிப்பா சீரியஸா இப்ப கேமராக்கு பின்னாடி சீரியஸா எடுத்துக்கோ.
சரிங்களா?
நாங்க
அவங்க எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நீங்க வந்து சீரியஸா எடுத்து அதையே யோசிக்க கூடாது.
ஓகே,
மூளையில உட்காந்து அதையே யோசிச்சுனே யோசிச்சுனே இருக்கக்கூடாது.
கேட்டுக்கொடியே உனக்குதான்.
இல்ல இல்ல நான் வந்து இதை அப்ளை பண்றவங்க சொல்றேன், உனக்கு சொல்ல. நீ அந்த மாதிரி பண்ண மாட்டே, நல்ல பொண்ணு.
நான் ரெஜிஸ்டர் ஆயிட்டேன் ஆல்ரெடி.
சோ
இத வந்து நீலாம்பரி மாதிரி போட்டு போட்டு பார்ப்பேன் இந்த கேசட்டை.
ஓகே, இந்த மாதிரி எபிசோடை விளையாடுபவர்கள் பார்த்து வீட்டுல வந்து பல பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு.
இதற்கு நிர்வாகம் பொறுப்பாகாது.
எங்கள் கம்பெனி பொறுப்பில்லை.
ஆமா,
அதனால எபிசோடு எண்டு கார்டு போட்டு முடிங்க ரெண்டு பேரும்.
ஆமா இதை அப்படியே நீங்க கட் பண்ற மாதிரி கட் பண்ணிட்டு திரும்ப அப்படியே கேமரா வைங்க, கழுத்துல கத்தி வச்சாலும்ப்பா.
இந்த வீடியோக்குள்ள நீங்க பாருங்க, எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா Moni தான் காரணம்.
இந்த வீடியோக்கு அப்புறம் தானே?
ஆமா.
ஓகே, பை பை சொல்லு.
ஓகே, பாய். வேற எபிசோட்ல உங்களை பாக்குறோம்.
நாங்க மட்டன் அடிக்க போறோம். Bye bye.
ஆமா, பதிக்குது. பாய், டாடா.
இன்னையோட நீ க்ளோஸ்ல.
Tak din din ta ta tak din din ta ta tak din din ta ta.